ஆண்டவன் தரும் குழந்தைகள் சிறுகதை. ஆசிரியர் எஸ் ரங்கநாயகி அவர்கள். எங்கடா வந்த மூர்த்தி? வீட்டில் குழந்தை குட்டி எல்லோரும் சௌக்கியம் தானே என்று நரசிம்மன் கேட்டார். ரிட்டையர்ட் ஆகிவிட்டவர் மெல்ல பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் முடித்து கொண்டு தினசரியை எடுத்துக்கொண்டார். உங்கள் ஆசிர்வாதத்தில் எல்லோரும் சௌக்கியம்தான். உங்களை பார்க்க வரணும்னு என்று லீவு போட்டேன். உங்கள் மாட்டுப்பெண் லீலாவும் நானும் தினமும் உங்களை பார்க்க வரணும்னு தான் துடிக்கிறோம். எங்கே முடியறது? அவள் ஏதோ போது போக்குக்குன்னு சோஷியல் சர்வீஸில் நுழைஞ்சா. இப்போ அது விடமாட்டேங்கிறது. வீட்டில் தங்க முடியவில்லை. குழந்தைகளை பார்த்துக்க அவள் அத்தையை வீட்டோட வச்சுண்டு இருக்கோம். எனக்கும் ஆஃபீஸில் கொள்ளை வேலை, வர முடியலை. புரியறதடா, குடும்பம்னா அப்பாவை மட்டும் நினச்சுண்டு இருந்தா முடியறதா? நாளும் தான் வேண்டியிருக்கு. போன மாதம் குடும்பத்தோட காஷ்மீர் பக்கமெல்லாம் போன போல இருக்கு. நன்னா சுற்றி பார்த்தேளா? மூர்த்திக்கு மனதோடு இந்த கேள்வி உறுத்தியது. ஓ அதுவா? ஆமாம்பா, ஆஃபீஸில் டீயே தருகிறார்கள், வீணாக்குவானேன் கிளம்பினோம். நீங்கள் இல்லாமல் போனோமேன்னு லீலா கூட குறைப்பட்டாள். நீங்கள் ரிட்டையர் ஆகலை. அதனால் என்னடா, உன் டேயில் நான் துதிக்க முடியுமா? எனக்காக தனியாக செலவு செய்யணும். நானே கொஞ்ச நாளைக்கு கங்கை கரையில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆண்டவன் நன்னா இருக்கு. இந்த வயசில் கங்கை கரையாவது தனியாக இருக்கிறதாவது? இந்த வீட்டை காலி செய்துவிட்டு முதல்ல என்கிட்ட வந்துடுங்க. சொல்லிவிட்டு போகத்தான் வந்தேன். எதுக்குடா அதெல்லாம்? இத்தனை நாளாக இங்கேயே தள்ளியாச்சு. இனிமே எதுக்கு ஒருத்தனுக்கு பாரமா? நரசிம்மன் வழுக்கை தலையை தடவிக்கொள்கிறார். அவசரப்பட்டு ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. நேற்று தான் உன் அண்ணா ராமன் வந்து கூப்பிட்டு விட்டு போனான். அவன்கிட்டயே நான் இருக்கணுமாம். குடும்பத்துக்கு மூத்த பிள்ளை, நியாயமா இத்தனை காலமா உங்களை அவன் தன்னிடம் வச்சுண்டு இருக்கணும். இப்போ கூப்பிடுறான். ஏதுடா இது? மூர்த்திக்கு மூத்த பிள்ளை முரளி இருக்கானே, அந்த முரளி அமெரிக்கா போய் படிக்க துடிக்கிறானே, படித்தா முன்னுக்கு வரலாமேன்னு அவனுக்கு தோணித்தா? முரளியை ஃபாரின் அனுப்ப போறியா? அந்த கவலை தான் எனக்கும் லீலாவுக்கும் பெருசாக போச்சு. அவன் மேலே படிக்க துடிக்கிறான், பணத்துக்கு வழி தெரியலை. ஸ்காலர்ஷிப்புக்கு முயற்சி செய்யவில்லையா? போக வர பணம் வேண்டுமே. ஸ்காலர்ஷிப் கிடைக்காவிட்டாலும் போக துடிக்கிறான். தாத்தாவுக்கு என் மேலே கொள்ளை ஆசை, நிச்சயம் உதவுவார் அப்படின்னு ஒரே போடாக போடறான். பேசிக்கொண்டு இருந்த போதே நரசிம்மன் பெயருக்கு ஒரு தபால் கவர் வருகிறது. நரசிம்மன் கடிதத்தை படித்துவிட்டு தம் கையிலேயே வைத்துக் கொள்கிறார்.
சாரங்கன் எழுதியிருக்கான். சாரங்கனா? என்ன எழுதியிருக்கான்? ரிட்டையர்ட் ஆகியாச்சு, இனிமே தனியாக இருக்காம என்கிட்ட வந்துடுன்னு கூப்பிடுறான். நரசிம்மன் சிரித்து கொண்டே கூறினார். இந்த சாரங்கனை எனக்கு தெரியாதா? குழந்தை குட்டி இல்லை, ஏதுடா அப்பா தனியாக இருக்கிறாரேன்னு அம்மா போனதுமே வேலையை ராஜினாமா செய்துட்டு வரும்படி அப்பாவை கூப்பிட்டு வச்சுக்க தோணலையே. ஒரு மச்சினிக்கு கல்யாணம் பண்ணி வச்சான். குழந்தையில்லா குடும்பம்னு அவன் தலையை தடவினார் மாமனார். இப்போ கையில் பணம் இருக்காது. ஏதோ மெட்ராஸில் வீடு வாங்க கூட ஏற்பாடு செய்கிறான் போல இருக்கு. ஆமாம், அதை மறைக்கல. அடையாறு பகுதியில் ஒரு மாடி நாற்பத்தைந்தாயிரமாம். எனக்கு குழந்தை இல்லை, கடைசி காலத்தில் யார்கிட்ட இருக்கிறது? அதுக்காக வீடு வாங்கலாம்னு பார்க்குறேன். உங்களுக்கு விழுப்புரம் பிடிக்கலைன்னா மதராஸில் வாங்க போகிற வீட்டில் நீங்கள் இருங்கோன்னு எழுதியிருக்கான். எழுத மாட்டானா பின்ன? ரிட்டையர் ஆயாச்சு, உங்கள் கையில் பணம் மொத்தமாக வந்திருக்கும்னு அவனுக்கு தெரியாதா? இத்தனை நாட்களாக உங்களை கூப்பிட தெரிந்ததா? வீடு வாங்க தோணித்தா? இவன் குணம் உங்களுக்கு புரியலை? பெத்த பாசம். அப்போ நான் வரட்டுமா? மகன் புறப்பட்டு போய்விட்டான். சமையல்காரன் பட்டாபி எதிரே வந்து நின்றான். என்ன பட்டாபி, என்ன வேணும்? என்னத்த சொல்றது, மனசு தவியா தவிக்கிறது. தைரியமா சொல்லு. வயசு நாற்பதாச்சு, கல்யாணம் பண்ணிக்கல. இந்த ஆத்து மாமி போன பிற்பாடு தான் உங்ககிட்ட வந்தேன். மாமியோட ஃபோட்டோவுக்கும் எனக்கும் ரொம்ப பரிச்சயம். என் கணவனை விட்டுடாதேடான்னு தினமும் என்கிட்ட சொல்கிறா போல ஒரு தோற்றம். நீங்களும் சொந்த மகனை பாவிக்கிறேள். இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டேள். உங்கள் பிள்ளைகள் உங்களை கூப்பிடுறா. என் கதி என்ன ஆக போகிறதோன்னு நினச்சாலே பகீருங்கிறது. உங்கள் பிள்ளைகள் அவ வீட்டில் என்ன விட்டு விடுவாளா? இந்த பட்டாபி, கடவுள்கிட்ட எல்லா பாரத்தையும் ஒப்படைக்கிறா போல என்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு வழக்கம் போல ருசியாக சமைச்சு குடும்பத்தை பார்த்துக்க. அன்று தாயார் விசாலத்தின் திதி. வழக்கம் போல ராமன் வீட்டிலே தான் ஏற்பாடு. சகோதரர்கள் மூவரும் வந்துவிட்டனர். நரசிம்மன் சாப்பாட்டு நேரத்துக்கு மட்டும் தான் வருவார். உடனே புறப்பட்டு போய்விடுவார். நரசிம்மன் வரவில்லை. ஆனால் பட்டாபி வந்தான். அப்பா எங்கடா பட்டாபி, சாப்பிட காத்துண்டு இருக்கோமே. அப்பா இன்னைக்கு வர முடியாதாம், ஏதோ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வேலையாம், வக்கீலையும் அழைச்சுண்டு போயிருக்கார். வக்கீலா? ரெஜிஸ்டர் ஆஃபீஸா? எதுக்குடா, என்ன சமாச்சாரம்? உயில் கியில்னு அப்படித்தான் இருக்கும் போலிருக்கு. உயிலா உயிலா? அனைவரும் ஒரே கூச்சலிட்டு கேட்ட சப்தம். உயில் எழுதிட்டாரா? ரெஜிஸ்டர் ஆயிடுத்தா?
இந்த நேரத்துக்கு ஆகியிருக்கும் நிரந்தர உயில்னு சொல்லிட்டார். அப்படியா? எப்படி எழுதி வச்சிருக்கார் தெரியுமா? என் குடும்பம் பெருசு. மூர்த்தியின் பதட்ட குரல். குடும்பம் பெருசானால்தான் அப்பா பணம் தரணுமா? குழந்தை குட்டி கிடையாது என்றால் பணமும் கிடையாதாக்கும். சொல்லப்போனால் பிற்காலத்தில் உட்கார வைத்து செய்ய சந்ததி இல்லாததினால் எனக்குத்தான் பணம் அவசியம் வேணும். சாரங்கனின் வாதம் இது. ஆண்டவன் தனக்கு கொடுத்தவைகளுக்கு நன்றி செலுத்துறா போல எல்லாரையும் வஞ்சிக்காம எழுதி வைக்கிறதா பேசிண்டார். நான் போயிட்டு வரேன், அப்பாவுக்கு காத்திருக்காம நீங்க சாப்பிடுங்கோ. பட்டாபி கிளம்பி போய்விட்டான். இந்த பட்டாபி சொல்றது சரியாக இருக்குமா? ஏதாவது உளறுகிறானா? நன்னா இருக்கு. அப்பாவுக்கு பட்டாபி அந்தரங்கமாச்சே, அவனுக்கு தப்பிதமில்லாம எல்லாம் தெரிஞ்சிருக்கும். திவசத்துக்கு பிறகு நீங்க மாமனாரை பார்க்காமலேயே வந்துட்டேளா? மனைவி சந்திரா சாரங்கனை கேட்டாள். விழுப்புரத்திலிருந்த மாமியார் தவசத்துக்கு என்று அவள் போவதே இல்லை. எதுக்கு பார்க்கணும்? அப்பாதான் எல்லாத்துக்கும் உயில் எழுதியாச்சே, வீடு வாங்க பணம் தருவார், நம்மக்கிட்ட வச்சுக்கலாம்னு யோசனை பண்ணினோம். அந்த பணத்தை கேட்கறதுக்கு வழி இல்லாமல் எழுதி வச்சாச்சு. அதுவும் சம பங்குன்னு பட்டாபி சொல்கிறான். எப்படியும் அப்பாவுக்கு அப்புறமா அந்த பணம் கிடைக்க போகிறது. இப்போவே அப்பாவை அழைச்சி வச்சுண்டு எதுக்கு கஷ்டப்படணும்? ஆமாம், இந்த விலைவாசியில் ஒரு நாள் சாப்பாடு ஆகணும்னா மாதம் இருநூறுக்கு குறையாது. உங்கள் அப்பா சல்லி காசு குடும்பத்துக்கு போட மாட்டார். ரிட்டையர் ஆயாச்சு. வீட்டில் உட்காந்துண்டு தொண தொணப்பார். மூத்த பிள்ளை தான் வரிஞ்சு கட்டிண்டு அப்பாவை வச்சுக்க போகிறதா சொன்னாரே, வச்சுக்கிடட்டுமே. ஹலோ, யாரு? சந்திராவா? சௌக்கியமாக இருக்கியா? ஏதோ இருக்கேன். ரொம்ப தலைவலி, மூச்சு முட்டுறது, உடம்பெல்லாம் குத்துறது, உயிர் மட்டும் ஊசலாடுறது, குடும்பத்தை கூட கவனிக்க முடியலை, படுக்கதான். ஐயோ, அப்படியா? லீலாவுக்குத்தான் உடம்புக்குன்னு சொன்னா, உனக்குமா? நல்ல டாக்டரை பாரு. இங்கே இன்னைக்கு வீட்டை காலி பண்ணுறேன். காலி பண்ணுறேளா? மூத்த பிள்ளை வீட்டோட போறேளா? அதுவும் சரிதான். உங்களை வச்சுக்கிறது அவா கடமை. இல்லைம்மா, அங்கே போகலை. ராமன் மாமியாருக்கு மயக்கம், நான் போனால் கஷ்டம். அப்படியா? இந்த உடம்புல எனக்கு வாய் திறக்க வழி இல்லை. என்னை பார்த்தாலே நீங்கள் தவிச்சுடுவேள்னு கூப்பிடக்கூட முடியாமல் இருக்கேன். வேதனைப்படாத. உன் மாமியார் திதியில் உங்கள் எல்லாரையும் சேர்த்து பார்க்கணும்னு நினச்சேன், நடக்கலை. பட்டாபி சொல்லியிருப்பானே. சொன்னான், உயில் சமபங்குன்னு ஏதோ சொன்னானே. ஆமாம்மா, ஆண்டவன் மனிதனுக்கு அளிக்கும் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருந்துடணும். வஞ்சிக்க மாட்டான் ஈஸ்வரன், எனக்கு நம்பிக்கை. அதனால் எழுதி வச்சாச்சு, கங்கை கரையில் போய் நிம்மதியாக இருக்கணும்னு திட்டம். பட்டாபியும் நிழல் போல வரான், அழைச்சுண்டு போறேன், உடம்ப பார்த்துக்க. சரிப்பா, வயசு காலத்தில் இது நல்ல நிம்மதியான ஏற்பாடு தான். பட்டாபியும் உங்களோட வர்றது மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. அடிக்கடி கடிதம் போடுங்கோ. என்னடா பட்டாபி, எப்படிடா ஆச்சு? ராமன், மூர்த்தி, சாரங்கன் எல்லோருமாக கேட்கிறார்கள். பட்டாபிக்கு பேசக்கூட முடியவில்லை. அழுகை பீரிட்டு கொண்டு வருகிறது. குரல் அடைக்கிறது. நரசிம்மன் கங்கை கரையிலேயே காலமாகிவிட்டார். அவர் விருப்பப்படியே பட்டாபி கொள்ளி போட்டுவிட்ட சாம்பலை கங்கையிலே கரைத்துவிட்டு பிள்ளைகளுக்கு தகவல் கொடுத்தான். கங்கையில் ஸ்நானம் செய்துவிட்டு வீட்டுக்கு வந்து பூஜையை முடித்தார். சுவாமிக்கு பழம் நிவேதனம் செய்தார். அந்த பழத்தில் ஒரு விள்ளலை வாயிலை போட்டவர்தான் மார்பு வலி என்றார். கண்ணை சொருகி போய்விட்டார். நினைத்தாலே கதறி அழலாம் போலிருக்கு. அதெல்லாம் கிடக்கட்டும்டா, ஏதோ உயில்னு எழுதியிருந்தியே, எடுத்துக்காட்டு. பட்டாபி பெட்டியிலிருந்து உயிலை எடுக்கிறான். ராமன் அதை பெற்றுக்கொள்கிறான். எல்லோரும் ஆவலுடன் கேட்க படிக்கிறான். மனிதனுக்கு பெண்களாகவும் பிள்ளைகளாகவும் இருந்து கடைசி வரையிலும் அவனை பேணி காப்பது கை, கால், கண், காது, மூக்கு ஆகிய அவயங்களே. இவை அவனை உண்மையாக பாதுகாக்கும் குழந்தைகள். இவற்றை பழுதுபடாமல் கடைசி மூச்சு வரையிலும் ஆண்டவன் அவனுக்கு அருளிவிட்டால் அந்த ஆண்டவனுக்கு நன்றி கடன் பட்டு விடுகிறேன். ஆண்டவனின் அன்பை எதிர்நோக்கும் ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்வதே இந்த நன்றி கடனை தீர்க்கும் வழி. கடவுள் இந்த என் அவயங்களை கடைசி மூச்சு வரையிலும் காப்பாற்றி அவை என்னை கட்டி காக்க வழி செய்வார் என்ற நம்பிக்கை. அதனால் ரொக்க பணத்தில் பாதி பாகம் ஊனமுற்றோர் நல்வாழ்வுக்கு எழுதி வைக்கிறேன். மிகுந்தவைதாம் குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிறேன். தங்கள் குழந்தைகளை நம்பிக்கொண்டு அவர்கள் நிற்காமல் கடைசி காலத்தில் இந்த பணம் உதவும்படி தேசிய சேமிப்பு பத்திரங்கள் வாங்கி தங்களையும் நாட்டையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது. என் நிழல் போல என்னுடன் இருந்த பட்டாபிக்கு சம்பள பணம் சேமிப்புடன் அதற்கு சமமாக ஒரு பங்கு போட்டு வந்த பணத்தையும் என் கையிலுள்ள மிகுதி பணத்தையும் எடுத்துக்கொள்ளும்படி எழுதி வைக்கிறேன். இந்த அப்பாவுக்கு புத்தி சிதறி போயிருக்கும். நரசிம்மனின் மனைவி பெற்றுத்தந்த மனித குழந்தைகளின் ஏகமனதான தீர்ப்பு. அன்பானவர்களை, ரங்கநாயகி அவர்கள் எழுதிய ஆண்டவன் தரும் குழந்தைகள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.